அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் உச்சமடைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானும் சரி இஸ்ரேலும் சரி பரஸ்பரம் மிக கடுமையான தாக்குதல்களை எதிர்த்தரப்பின் மீது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய பிரதானமான ஹைஃபா துறைமுகம் ஏறக்குறைய முடங்கும் நிலைக்கு வந்திருக்கின்றது. உலகின் மிக முக்கியமான நிறுவனங்கள் எல்லாம் ஒரு மிக பெரும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்கா இன்றைய தினம் நேரடியாக ஈரான் மீது தாக்குதலை நடத்துமா என்று யோசிக்கும் அளவுக்கு சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க விமானப்படை தளத்தில் அதிகளவான விமானங்கள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதேபோல துருக்கியினுடைய அதிபர் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலினுடைய கைஃபா துறைமுகம், டெல் அவிவ் இஸ்ரேலினுடைய தலைநகரம் கைஃபா இரண்டு பகுதிகளையும் வைத்து ஈரான் மிக கடுமையான தாக்குதலை அண்மைய சில நாட்களாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் டெல் அவிவ் என்பது இஸ்ரேலினுடைய தலைநகரம். அதன் நிர்வாக கட்டமைப்புகளாக இருக்கலாம், பாரிய நிறுவனங்களாக இருக்கலாம், பொருளாதார ஒரு மையம் என்று சொல்லக்கூடிய வகையில் டெல் அவிவ் மிகப்பெரிய அளவில் அங்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. கைஃபா என்பது இஸ்ரேலின் உடைய ஒரு ஏற்றுமதி இறக்குமதி, இஸ்ரேலினுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளாக இருக்கலாம், ஒரு தொழிற்சாலைகள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்கூடம், மிகப்பெரிய அளவு ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழிற்சாலை. இஸ்ரேலினுடைய ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்திலேயே மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கக்கூடிய நகரமாக ஹைஃபா காணப்படுகின்றது. ஹைஃபா செயலிழந்தால் ஏறக்குறைய 30% இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் முற்றாக சிதைக்கப்படும் அளவுக்கு அங்கே பல்வேறுபட்ட பொருளாதார நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக 8வது நாளாகவும் டெல் அவிவ் ஹைஃபா நகரங்கள் ஈரானிய தாக்குதலினால் இலக்கு வைக்கப்படுகின்றன. நேற்றைய தினமும் ஈரான் நடத்திய தாக்குதலில் ஹைஃபா நகரத்தில் மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது கட்டிடங்கள் இடிந்து விழுவதையும் தரைமட்டமாகுவதையும் வீடியோக்களும் புகைப்படங்களும் காட்டினாலும் கூட அதற்குள்ளே பல பொருளாதார உட்கட்டுமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இவர்கள் டெஹ்ரானிலும் ஈரானிலும் எவ்வாறு அவர்களுடைய எரிவாயு கிடங்குகள், எரிவாயு வயல்கள் மற்றும் பல்வேறுபட்ட பொருளாதார இலக்குகளை குறிவைத்து தாக்குகின்றார்களோ அதே தாக்கத்தை தற்போது ஈரானும் ஏற்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இந்த கைஃபா நகரத்தை செயலிழக்க வைப்பதற்காக இந்த போர் ஆரம்பித்த காலத்திலேயே ஏமனிலிருந்து கவுதி படைகள் பாரிய ஏவுகணை தாக்குதல் நடத்தினார்கள்.
எவ்வாறு செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல்களை முடக்கினோமோ அது போன்ற ஒரு முடக்கத்தை கைஃபாவிலும் ஏற்படுத்துவோம் என்று கவுதிகள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய ஏவுகணை பலம், அவர்களினுடைய மட்டுப்படுத்தப்பட்ட ஏவுகணைகள் அதில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வீழ்ந்திருந்தாலும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தவில்லை. ஆனால் ஈரானினுடைய தாக்குதல் ஆரம்பித்து ஒரே வாரத்திற்குள் கைஃபா துறைமுகம் மூடப்படும் நிலையை எட்டியிருக்கின்றது. உலகின் மிகப்பெரிய முக்கியமான கப்பல் நிறுவனங்கள் ஏறக்குறைய 4 நிறுவனங்கள் அதிகாரபூர்வமாக அறிவித்து விட்டார்கள், எங்களுடைய கப்பல்கள் இனி போர் பதற்றம் குறையும் வரை அல்லது போர் பதற்றம் நீங்கும் வரை கைஃபா துறைமுகத்திற்கான சேவைகளை நிறுத்தப் போகின்றோம். அது ஏற்றுமதியாக இருக்கலாம், இறக்குமதியாக இருக்கலாம் என்று அடுத்தடுத்து 4 நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக அமெரிக்காவை தலைமையகமாக கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிறுவனம் கூட இஸ்ரேலினுள் பாதுகாப்பு இல்லை என்று அந்த கப்பல் போக்குவரத்து நடைபெறாது என்பதை அறிவித்திருக்கின்றார்கள். எனவே கவுதிகள் நினைத்ததை ஈரான் முடித்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கைஃபாவை முடக்குவோம், டெல்லவிவை முடக்குவோம், பெங்குரியன் விமான நிலையத்தை முடக்குவோம் என்று அந்த கவுதிகள் எச்சரிக்கை விடுத்தார்கள். ஆனால் இன்று அவை அனைத்துமே முடங்கிக் கொண்டிருக்கின்றன. கைஃபாவுக்கான கப்பல் சேவைகளை நிறுத்துவதாக பல நிறுவனங்கள் அறிவித்துவிட்டன. இஸ்ரேலினுடைய பொருட்கள் இனி வெளியே செல்ல முடியாது, இஸ்ரேலுக்குள் இறக்குமதியை கொண்டு வர முடியாது. ஒரு மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் இஸ்ரேல் சிக்கப் போகின்றது என்பதை இந்த கைஃபா விவகாரம் திட்ட தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து நேற்றைய தினம் இரவில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட செய்யில் ரக ஏவுகணைகள் குறித்து இஸ்ரேல் மட்டுமல்ல, இஸ்ரேலின் கூட்டாளி அமெரிக்காவும் அதிர்ந்து போயிருக்கின்றார்கள். ஏற்கனவே அவர்கள் பட்டா 1ஐ களமிறக்கி இருக்கின்றார்கள், செய்யலை நேற்றைய தினம் களமிறக்கி இருக்கின்றார்கள். இன்னும் பல வேரியன்ட் மிசைல்ஸ், பல தரப்பட்ட வகைகள் அங்கு சம்பவத்திற்காக இருப்பதாக ஈரான் இராணுவம் கூறுகின்றது. ஆரம்பத்தில் பார்ப்பவர்கள் ஈரான் ஏதோ ஏவுகணைகளை காட்சிப்படுத்துகின்றார்கள், ஏவுகணை கிடங்குகளை காட்டுகின்றார்கள், ஈரான் ஒரு ஷோ, அதாவது படம் காட்டுகின்றார்கள், இந்த ஏவுகணைகள் பெரிய அளவிலான இம்பேக்ட் ஏற்படுத்தாது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருந்தது. ஆனால் தற்போது ஈரான் அடிக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த ஏவுகணைகள் என்ன, இது எவ்வாறு உருவாக்கப்பட்டது, அதனுடைய சிறப்பம்சம் என்னென்ன சர்வதேச ஊடகங்களே பேசக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கின்றது. பட்டா 2 ஏற்படுத்திய அதிர்ச்சி விலகுவதற்குள் செய்யில் ரக ஏவுகணைகளை ஏவி இருக்கின்றார்கள். இது 2000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்கை கூட மிக துல்லியமாக தாக்கியளிக்கும் வல்லமை கொண்ட ஏவுகணைகள் என கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஏவுகணைகள் ஈரானிலிருந்து புறப்பட்டவுடன் ஈரானிலிருந்து 2000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை கூட 6 முதல் 7 நிமிடங்களில் துல்லியமாக சென்று இலக்கை தாக்கி அளித்துவிடும். இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய தாட் ஏனைய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் கூட இந்த ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்க முடியாது என்பதை தற்போது ஈரானிய ஊடகங்கள் தெரிவிக்கவில்லை, அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றார்கள். பட்டா 1ஐ அடுத்து ஈரான் களமிறக்கிய செய்யில் ஏவுகணைகள் மிக துல்லியமாக இஸ்ரேலினுடைய அமெரிக்காவினுடைய அத்தனை வான் பாதுகாப்புகளையும் ஏர் டிஃபென்ஸையும் உடைத்து கொண்டு வந்து தாக்கி இருக்கின்றது. 6 முதல் 7 நிமிடங்களுக்குள் அதி வேகத்தில் வந்து தாக்கி அளித்திருக்கின்றது. இந்த செய்யில் ஏவுகணைகள் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு மிகப்பெரிய சவால் என்பது மட்டுமல்ல, இவை திட எரிபொருளில் இயங்கக்கூடிய ஏவுகணைகளாக இருப்பதால் இவற்றை விரைவில் ஒரு இடத்தில் நிறுத்தி அதிலிருந்து லான்ச் செய்து ஏவுவதற்கு மிகப்பெரிய ஒரு வசதியான ஒரு ஏவுகணையாக இருக்கின்றது. ஏனெனில் இது ஏனைய ஏவுகணைகளை விட மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட அதனுடைய அளவு, கொண்டு செல்லக்கூடிய தன்மை, திட எரிபொருளில் இயங்கக்கூடிய தன்மை காரணமாக இந்த ஏவுகணை மிக பெரும் திருப்பத்தை இந்த போரில் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய எந்த ஒரு பகுதியையும் இந்த செயல் ஏவுகணை ஊடாக ஈரானால் தாக்க முடியும் என்பது மட்டுமல்ல, தென்கிழக்கில் அமைந்திருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளையும் கூட ஈரானால் நேரடியாக செயல் ஏவுகணை மூலம் தாக்க முடியும் என்பதை போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். 700 கிலோகிராம் வெடிமருந்து கொண்டு செல்லக்கூடிய போர்முனையை கொண்ட இந்த ஏவுகணை 18 மீட்டர் உயரம் கொண்டது. 2008ஆம் ஆண்டு முதன் முதலில் பரிசோதிக்கப்பட்ட இந்த ஏவுகணை பழைய ஷஹாப் ஏவுகணைகளுக்கு மாறாக திட எரிபொருட் பயன்பாட்டால் விரைவில் தயார் செய்து ஏவி இலக்கை நோக்கி கொண்டு செல்லப்பட முடியும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். 1900 கிலோமீட்டர் இந்திய பெருங்கடலுக்குள் மேலாக சென்றும் இலக்கை தாக்கி இது வெற்றிகரமாக பரிசோதிப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஈரானின் புதிய வகை ஏவுகணைகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றன. அடுத்து இஸ்ரேல் ஈரான் மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினம் வடக்கு ஈரானில் 5.1 ரிக்டர் அளவில் ஒரு பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. செம்னான் நகரிலிருந்து தென்மேற்கே சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தஸ்னீம் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு இடத்தில் இயற்கையாக நிலநடுக்கம் ஏற்படும். அவ்வாறு இல்லாவிட்டால் அணுவாயுத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டால் அந்த பகுதியிலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளும் நில அதிர்வுக்குள்ளாகும். இது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். எனவே இந்த 5.1 ரிக்டர் அளவு என்பதும் ஒரு அணுவாயுத பரிசோதனை செய்யும் போது ஏற்படக்கூடிய நில அதிர்வினுடைய ரிக்டர் அளவுகளையும் ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது இது கிட்டத்தட்ட அணுவாயுத பரிசோதனை செய்யும் போது ஏற்படக்கூடிய நில அதிர்வுகளுக்கு மிக நெருக்கமாக இருப்பதால் ஈரான் ஒருவேளை இரவோடு இரவாக அணுவாயுத பரிசோதனையை செய்து பார்த்துள்ளார்களா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இது பலருக்கு கேள்வி. ஆனால் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய அச்சம். ஏனெனில் இந்த அணு ஆயுதங்கள் ஈரானின் கைகளுக்கு கிடைத்துவிடக்கூடாது என இவர்கள் இவ்வளவு பெரிய தாக்குதல்களையும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்ற பொழுது ஒருவேளை இவற்றையெல்லாம் கடந்து ஈரான் அணுவாயுத பரிசோதனையை வெற்றிகரமாக செய்து அணுவாயுதங்கள் எங்களிடம் இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்திவிட்டால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பது அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய விடயமாகத்தான் இருக்கின்றது. எனவே ஈரான் ஒருவேளை அணுவாயுதத்தை சோதனை செய்து பார்த்து விட்டார்களா என்பது அனைவரைப் போல எங்களுக்கும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதை தவிர்க்குமாறு சர்வதேச அணுசக்தி நிறுவனம் IAEA இஸ்ரேலை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்பதை IAEA உறுதி செய்ய முடியும் என்றும் அணுசக்தி நிலையங்களை தாக்குவது ஒரு பெரிய பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்றும் IAEAனுடைய பணிப்பாளர் ரபேல் குரோஷி அவர்கள் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஈரான் அணுவாயுத சோதனை கண்பித்து விட்டார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய யுரேனியம் செறிவூட்டலினுடைய தரத்தின் அளவு ஏறக்குறைய 9 முதல் 10 அணு ஆயுதங்களை உருவாக்க முடியும். ஈரான் அணு ஆயுதங்களை தடுத்து நிறுத்த முடியாத கட்டத்திற்கு வந்துவிட்டது என்றெல்லாம் ஈரான் மீது நீங்கள் தாக்குதலை நடத்துங்கள் என்பதைப் போல இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு தூண்டுதலை கொடுத்திருக்கக்கூடிய IAEA தற்போது திடீரென ஈரான் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதை நாம் கண்டிக்கின்றோம், அணு ஆயுதங்களை உருவாக்கும் நிலையில் ஈரான் இல்லை என்று வெளிப்படுத்தியிருப்பது IAEAக்கு திடீர் ஞானோதயம் பிறந்து விட்டதா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பிவிட்டது. அல்லது ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தும் தாக்குதல்களை கண்டு IAEAக்கும் அது மிகப்பெரிய கவலையை கொடுத்திருக்கிறேன். IAEA Israel அமெரிக்காவுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவில் செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிட்டார்கள். இஸ்ரேல் அமெரிக்கா தங்களுக்கு நெருக்கமான நாடுகளில் இருக்கும் அணுவாயுத தயாரிப்புகளையோ அணு ஆராய்ச்சிகளையோ அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஆனால் ஈரான், வடகொரியா போன்ற நாடுகளினுடைய அணுவாயுத தயாரிப்புகள் குறித்து அடிக்கடி கவலை தெரிவிப்பார்கள். எப்படியான இந்த IAEA திடீரென ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துவது பேரழிவை ஏற்படுத்தும். இதுவரை நீங்கள் தாக்குதல் நடத்தியதால் கதிர்வீச்சுக்கள் எவையும் அங்கே இனங்காணப்படவில்லை, இனி நடத்தினால் அவ்வாறான வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது எதற்காக, என்ன அர்த்தத்தில், அல்லது உண்மையிலேயே அவர்கள் நல்ல நோக்கத்தில் கூறினார்களா என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்து சவுதி அரேபியாவில் அமெரிக்காவுக்கென அமைந்துள்ள பிரின்ஸ் சுல்தான் விமானப்படை தளத்தில் அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் பாரிய அளவில் குவிக்கப்பட்டிருப்பதாக செயற்கைக்கோள் புகைப்படங்கள் ஊடாக சமூக வலைத்தளங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க விமானப்படையின் F-16, F-22 மற்றும் F-35 போன்ற போர் விமானங்கள் சவுதியில் உள்ள பிரின்ஸ் சுல்தான் விமானப்படை தளத்துக்கு நகர்த்தப்பட்டுள்ளன. 1990 முதல் 91ஆம் ஆண்டுகளில் நடந்த ஈராக் போரின் போது அமெரிக்கா இதே தளத்திலிருந்துதான் தனது விமானங்களை இயக்கியது. அப்போது ஈராக் அணு ஆயுதங்களை, ரசாயன ஆயுதங்களை உருவாக்குகின்றது என கூறி அதன் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதில் சவுதி அரேபியாவில் விமானங்களை குவித்து அமெரிக்கா ஈரானை தாக்கப் போகின்றார்கள், இதனால் ஈரானுக்கு இழப்பு ஏற்பட போகின்றது என்ற விடயங்களுக்கு அப்பால் ஒன்றை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த வரலாறு முழுவதும் இந்த அரபுலகத்திற்குள் அமெரிக்கா நடத்தக்கூடிய தாக்குதலில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல்களுக்கெல்லாம் பின்னால் ஒரு அரபுலக நாடு அமெரிக்காவையும் ஏகாதிபத்தியத்தையும் எதிர்க்கும் நாடுகளின் முதுகில் குத்துவதற்கு தயாராக தங்களுடைய இடங்களையும் தளங்களையும் மண்ணையும் அனுமதித்திருக்கின்றார்கள் என்பது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு என்றுதான் சொல்ல வேண்டும். ஈரான் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் மிகப்பெரிய படுகொலையை பாலஸ்தீனத்தில் நடத்தியிருக்கின்றார்கள். பாலஸ்தீனம், லெபனான், சிரியா என்று தனது படுகொலைகளை நகர்த்திவிட்டு தற்போது ஈரானை நோக்கி தங்களுடைய கைகளை அகல விரித்திருக்கின்றார்கள். அப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பல முஸ்லீம் நாடுகள் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு உள்ளாகும் பொழுது அந்த எதிர்த்து நிற்கக்கூடிய நாடுகளை தாக்குவதற்கு சவுதி அரேபியா மண்ணிலிருந்து தான் அங்கே இருக்கும் தளத்தை தான் அமெரிக்கா பயன்படுத்துகின்றார்கள். இந்த பிரின்ஸ் சுல்தான் விமானப்படை தளம் என்றால் அது எவ்வாறான ஒரு துரோக செயல் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். சவுதி அரேபியாவினுடைய விமானப்படை தளத்தில், அமெரிக்க தளத்தில் விமானங்கள் குவிக்கப்பட்டிருப்பது செய்மதி புகைப்படங்களால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு ஈராக்கில் மிக விரைவாக சவுதி அரேபியாவிலிருந்து சென்று தாக்குதல் நடத்தினார்களோ அதே போன்று ஈரான் மீதும் இவர்கள் தாக்குதல் நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் இன்றைய தினம் கூட இந்த தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஒருவேளை ஈரான் நிலைகள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் நேரடியாக தாக்குதலை நடத்தினால் அது நிச்சயமாக ஒரு பிராந்திய மோதலாக, உலக மோதலாக வெடிக்கும் என்பது மிக தெளிவான அறிகுறிகளாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் நேற்றைய தினம் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புடின் ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் கூறுகின்றார், ஈரானும் நாங்களும் ஒரே எதிரியுடன் தான் மோதிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் எதிரி பல நாடுகளை துணைக்கு வைத்திருக்கின்றான். ஈரானும் சரி ரஷ்யாவும் சரி துணைக்கு யாரும் இல்லாமல் தனியே மோதிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஈரான் மீது ஆன தாக்குதலில் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் இணைந்து கொள்வதென்பது மூன்றாம் உலகப் போருக்கான திறவுகோல் ஆக இருக்கும் என்பதை நான் கவலையுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஈரானுக்கு ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் வான் பாதுகாப்புகளை வழங்குவதற்கு முன்வந்திருந்தோம். ஆனால் அவர்கள் அதில் ஆர்வம் காட்டவில்லை. அது ஏனென்று தெரியவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக ஈரான் தாக்கப்பட்டால் அல்லது ஈரானுக்குள் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் நேரடியாக பங்காற்றினால் இது பேரழிவை ஏற்படுத்தும், மூன்றாம் உலகப் போரை இது கொண்டு வரும் என்று ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல சீனா, வடகொரியாவும் அவர்களும் மறைமுகமாக ஈரான் போரில் அமெரிக்கா நுழைந்தால் தாங்களும் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம் என்பதை தெரிவித்திருப்பதால் ஒருவேளை அமெரிக்கா ஈரான் போரில் நுழைந்தால் அது ஈரானுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய சிக்கலை இந்த மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதிலும் ஏற்படுத்தப் போகின்றது என்பதையும் நாங்கள் நினைவுபடுத்த வேண்டும். இதை இப்போதே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அமெரிக்கா ஒருவேளை ஈரான் மீது நேரடியாக தாக்குதலை நடத்திவிட்டால் அமெரிக்காவும் அடுத்து வரும் மாதங்களில் வருடங்களில் மிகப்பெரிய அளவிலான சிக்கலை சந்திக்கப் போகின்றார்கள். இன்று ஈரானினுடைய இராணுவ செய்தி தொடர்பாளரை அமெரிக்காவுடைய விமானங்கள் சவுதி அரேபியாவில் குவிக்கப்பட்டிருக்கின்றன, டிகா கார்சியாவுக்கு வந்திருக்கின்றன. உங்கள் மீது நேரடி தாக்குதலை நடத்தப்போவதாக பென்டகனிலிருந்து செய்திகள் கசிகின்றன. அது குறித்து உங்களின் கருத்துக்கள் என்ன என்று கேட்பதற்கு அயதுல்லா அல் ஹமேனி கூறியதை அவர் கோடிட்டு காட்டுகின்றார். அப்படி அயதுல்லா அல் ஹமேனி என்ன கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், அமெரிக்கா ஒரு வேளை எங்கள் மீது தாக்குதலை இஸ்ரேலுக்காக நடத்திவிட்டால் 40,000 சவப்பெட்டிகளை தயார் செய்து அவர்களை வைத்திருக்குமாறு அமெரிக்காவுக்கு நாங்கள் நேரடியாக எச்சரிக்கை விடுக்கின்றோம் என்று கூறியிருந்தார் கமேனி. அதனுடைய கருத்து, மத்திய கிழக்கு பிரதேசம் முழுவதும் 40,000 அமெரிக்க படைகள் நிலை கொண்டிருக்கின்றார்கள். ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை அரபுலகத்திலும் ஈரானை தவிர அனைத்து நாடுகளினுடைய மண்ணிலும் அமெரிக்கா காலூன்றி இருக்கின்றார்கள், தளங்களை அமைந்திருக்கின்றார்கள். இந்த அரபுலிகள் என்று அரபிக்கல் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய இவர்களை படுகொலை செய்யும் அமெரிக்காவுக்கு தங்களினுடைய நிலங்களை தளங்கள் அமைக்க கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சுட்டிக்காட்டத்தக்க கவலைக்குரிய விடயம். எனவே மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க நிலைகளையும் நாங்கள் தாக்குவோம். அதற்கான ஏவுகணைகள் எங்களிடம் இருக்கின்றன. ஏவுகணை ரேஞ்ச் எல்லைக்குள் தான் அவை வருகின்றன. 40,000 சவப்பெட்டிகளை தயார் செய்துவிட்டு வாருங்கள் என்று அயதுல்லா அல் ஹமேனி கூறியதை அவரும் மீண்டும் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். எனவே ஒரு வேளை ஈரான் மீது அமெரிக்கா இன்றைய நாளில் அல்லது இன்று அல்லது நாளை நேரடியாக ஒரு விமான தாக்குதலை நடத்தி இந்த போரில் நுழைந்தால் இது ஈரான் இஸ்ரேல் போர் என்பதை கடந்து பிராந்திய போராக, மூன்றாம் உலக போராக வெடிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான அறிகுறிகள் மிகப்பெரிய அளவில் தென்படுவதால் உலகம் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கப் போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப், நெதன்யாகு என்ற முட்டாள்களின் முட்டாள் தலைவர்களின் உடைய நிலைப்பாடுகளால் இந்த உலகம் முழுவதும் ஒரு அமைதியற்ற நிலையை எட்டப் போகின்றது என்பதுதான் இங்கே ஒரு மிகவும் துயரம் நிறைந்த ஒரு உண்மையாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த யுத்தத்தை நெதன்யாகு திட்டமிட்டு ஆரம்பித்தார், ஈரான் மீது வலிந்த தாக்குதல் நடத்தி. ஆனால் ஈரான் தனித்து நின்று இஸ்ரேல் ஈரானுடன் போரிட்டால் ஈரான் இஸ்ரேலை சில வாரங்களில் காலி செய்து விடுவார்கள். ஆனால் அமெரிக்காவுக்கு இப்போது இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டிய நிலை. இனி இஸ்ரேல் ஈரானை சமாளிக்க முடியுமா, எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்குமா என்று இஸ்ரேலிய ஊடகங்களை பேச ஆரம்பித்திருப்பதால் அமெரிக்கா நிச்சயமாக இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய படுகொலைகளையும் தன்னுடைய அனைத்து விதமான சதி நடவடிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக மிகப்பெரிய அளவில் மத்திய கிழக்கில் முகாமிட்டிருக்கின்றார்கள். ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அவர்களுக்கு 40,000 சவப்பெட்டிகள் ஈரானால் அனுப்பப்படுமா அல்லது இந்த போர் வேறு திசைகளில் மாறி எது சிக்கல்கள் வருமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிலையில் இஸ்தான்புல்லில் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு OICயினுடைய மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. OICயினுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இதில் உரையாற்றிய துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் தற்போதைய சவால்களை எதிர்கொள்ள இஸ்லாமிய நாடுகள் ஒற்றுமை மற்றும் கூட்டு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த நேரத்தில் நீங்கள் அனைவரும் ஒற்றுமைப்படாவிட்டால் எப்போது ஒற்றுமைப்பட முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். முஸ்லீம்களின் உலகில் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் வளர்ச்சியை மேம்படுத்துதல், நியாயமான காரணங்களை ஆதரித்தல் மற்றும் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுதல் ஆகியவற்றின் அவசியத்தை அவர் எடுத்து காட்டியிருப்பதுடன், மிகப்பெரிய போர் ஈரான் மீதும் ஈரான் மக்கள் மீதும் திணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர்களுடைய பக்கம்தான் வெற்றியடையப் போகின்றது. ஈரானினுடைய பக்கம் நிச்சயமாக ஈரான் வெற்றியடையும் என்பதை நான் முழுமையாக நம்புகின்றேன் என்று ஒரு விடயத்தையும் அவர் இன்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே சீனா, துருக்கியினுடைய நிறுவனங்கள் ஈரானுக்கு ஆயுதங்களை வழங்கினார்கள் என்று தெரிவித்து நேற்று அமெரிக்கா அவர்கள் மீது பொருளாதார தடைகளை விதித்திருந்தார்கள். சீனாவும் துருக்கியும் ரகசியமாக ஈரானுக்கு ஆயுதங்களை வழங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை இஸ்ரேலினுடைய புலனாய்வு பிரிவு வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இன்று ஈரான் பக்கம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று எர்டோகன் தெரிவித்திருப்பது, எர்டோகனும் இந்த களத்தில் இறங்கப் போகின்றார்களா அல்லது துருக்கி இவ்வளவு நாகலமும் பேசிக் கொண்டிருந்தவர்கள் தற்போது களத்திற்கு வருவார்களா என்றெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விகள். ஆனால் அவருடைய பேச்சுக்களை வைத்து நாங்கள் முழுமையாக எதையும் சொல்ல முடியாது. இருந்த பதிலும் துருக்கி வழக்கமைக்கு மாறாக ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவான கருத்துக்களை கடந்த சில நாட்களாக பேசி வருகின்றார்கள். அவர்கள் உண்மையில் இந்த கருத்துக்களை பேசினால் ஏதாவது ஈரானுக்காக களத்தில் செய்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு இயக்குனர் துளசி கப்பாட் ஈரான் மற்றும் அணுவாயுதம் தொடர்பில் தவறான கருத்தை கூறியிருக்கின்றார் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருப்பது அமெரிக்க உளவு பிரிவினருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முரண்பாட்டை நேற்று பத்திரிகையாளர்கள் மட்டத்திலே வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்து கருத்துக்களை வெளியிடும் பொழுது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிடம் ஊடகவியலாளர்கள் கேட்கின்றார்கள், உங்களுடைய நாட்டின் உளவுத்துறையை குறிப்பிடுகின்றார்கள், ஈரான் அணுவாயுதம் தயாரிக்கும் நிலையில் தற்போது இல்லை என்று, எந்த ஒரு ஆதாரத்தை மையமாக வைத்து நீங்களும் இஸ்ரேலும் ஈரானின் அணு உலைகளை தாக்குகின்றீர்கள் என. அதற்கு அவர் உடனடியாக கூறுகின்றார், எங்களுடைய தேசிய புலனாய்வு அமைப்பு தவறாக கூறிவிட்டார்கள். அப்படி என்றால் யார் அதை கூறியது என்று கேட்கின்றார்கள். புலனாய்வு இயக்குனர் துளசி கப்பாட் அவர்கள்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இதை தெரிவித்திருந்தார் என்று ஊடகவியலாளர்கள் சொல்லும் பொழுது அவர் அப்படி எங்களுடைய உளவுத்துறை தெரிவித்திருந்தாலும் கூட அது தவறானது, அவர்கள் அணுவாயுதங்களுக்கு மிக நெருக்கமாக வந்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். இதிலிருந்து அமெரிக்காவினுடைய உள்ளக கட்டமைப்புக்குள் ஈரான் இஸ்ரேல் தொடர்பான நிலைப்பாட்டில் ஈரான் மீதான தாக்குதலில் அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய பிளவுகள் இருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ட்ரம்ப் ஈரானை தாக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு செல்வதற்கு எத்தனித்தாலும் கூட அமெரிக்காவுடைய செனட்டர்கள், குடியரசுக் கட்சியினர், ஜனநாயக கட்சியினரிடம் பலர் இது நெதன்யாகு வலிந்து ஆரம்பித்த போர், இஸ்ரேல் வலிந்து ஆரம்பித்த போர், எனவே இதில் அமெரிக்கா நுழைவதால் அமெரிக்காவுக்கு இதில் லாபம் கிடையாது, பல பாதிப்புகள், உயிரிழப்புகள், மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும் என தொடர்ச்சியாக கூறி வருவதும் ட்ரம்புக்கு ஒரு நெருக்கடியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் அதை கடந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா இந்த போர்க்களத்திற்கு செல்லலாம், ஈரானுக்கு எதிராக செயற்படலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அது எவ்வாறான செயற்பாடுகளாக இருக்கும் என்பதை அடுத்து வரும் நாட்களில் பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.